அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம் எனக்கு குரலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில வச்சு நாம இங்க பாக்கலாங்க அதாவது இல்லறவியலில் நம் பிறனில் விளையாமை அதிகாரம் பார்த்தாயிச்சு இப்பொழுது இல்லறவியலில் நாம் பதினாறாவது அதிகாரம் பொறையுடைமை பார்க்க போகிறோம் எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் வள்ளுவர் என்று ஒரு கேள்வி எழுகிறது ஒரு மனிதன் இல்லற வாழ்க்கையில் நுழைந்து சமுதாய வாழ்க்கையில் நுழைவதற்கு பொறுமை மிக அவசியம் என்பதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் வள்ளுவர் அவர்கள் ஒரு மனிதனுக்குள் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் பொறுக்கும் நாம் பல குற்றங்களை செய்கிறோம் பிழைகள் ஏற்படுவதற்கு காரணம் மிக அவசியம் என்பதற்காக இந்த அதிகாரத்தில் பொறுமையை பற்றி கூறவிருக்கிறார் வள்ளுவர் அவர்கள் ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க இன்று நம் பார்க்க வேண்டிய குரல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் தலை நிலம் தம்மை வெட்டுவோரையும் பொறுத்திருக்கும் அதுபோல் தம்மை இகழ்பவரை பொறுப்பது தலையாய பண்பாகும் என்பதே இதன் பொருளாகும் ஒருவன் பிழை செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம் ஒன்று தெரிந்து செய்வான் இல்லை என்றால் அறியாமையால் செய்வான் அதை பொறுக்கும் தன்மை ஒரு மனிதனுக்கு அவசியம் என்று குறிப்பிடுகிறார் ஒரு மனிதனுக்கு பொறுக்கும் தன்மை இல்லை என்றால் அன்பு இல்லை என்று அர்த்தமாம் அன்பு இல்லை என்றால் இந்த இல்லை என்று குறிப்பிடுகிறார் அல்லவா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார் அதற்கு ஆம் என்று ஒருவர் பதிலளிக்கிறார் சரி பொறுக்கும் தன்மை உன்னிடம் இருக்கிறது அந்த பிழையை மறந்துவிடு என்று குறிப்பிடுகிறார் அந்த பிழையை மனதில் வைத்துக் கொண்டு மனம் நோகும்படி செய்யாமல் அந்த பிழையை விடு மன்னிப்பதை விடு மறந்துவிடு என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவர் அவர்கள் அதனை மறத்தல் நன்று அளவு கடந்து தீங்கு செய்கிறார் அதை பொறுப்பதை காட்டிலும் மறப்பது மிக சிறந்த பண்பாகும் என்பதே இதன் பொருளாகும் ஒருவர் தீமை செய்கிறாரா அவருக்கும் நீ நன்மையை செய் என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவர் அவர்கள் லேசாக சொல்லிவிட்டு செல்லலாம் தீமை செய்பவருக்கு நன்மை செய் என்று ஆனால் சாத்தியமில்லாத விஷயங்களை செய்வது மிகவும் கடினம் ஒருவர் வள்ளுவரிடம் கேள்வியை எழுப்புகிறார் எவ்வாறு அதை செய்வது என்று கேள்வியை எழுப்புகிறார் வள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதில் அளிக்கிறார் உனக்கு தீமை செய்கிறவன் யாராக இருக்க முடியும் உனக்கு தெரிந்தவன் தான் உனக்கு தீமையை செய்ய முடியும் அவன் தெரிந்த காலங்களில் உனக்கு சில நன்மையை செய்திருப்பான் அந்த நன்மையை நினைத்து இந்த தீமையை மறந்துவிடு என்று குறிப்பிடுகிறார் ஒருவனுக்கு பலன் எது என்று தெரியுமா நீ வீரனாக இருக்கலாம் சூரனாக இருக்கலாம் ஆனால் ஒருவன் பிழை செய்கிறான் அந்த பிழைக்கு நீ அவனை வீரம் இருந்தும் அடிக்காமல் இருப்பதுதான் மிகப்பெரிய பலம் என்று குரல் எண் நூற்றி ஐம்பத்தி மூன்று இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை பொறை வறுமையில் மிகப்பெரிய வறுமை வந்த விருந்தினரை உபசரிக்காமல் இருப்பது வீரத்தில் மிகப்பெரிய வீரம் அறிவிலிகள் செயல்களை பொறுத்துக் கொள்வது என்பதே இதன் பொருளாகும் ஒரு மனிதனுக்குள் தான் என்கின்ற ஆணவம் வந்துவிட்டால் அவன் எனக்கு ஒரு பிழை செய்கிறானா நானும் அவனுக்கு பதிலுக்கு ஒரு பிழை செய்வேன் என்று அகம்பாவம் வந்துவிடும் அது இருக்கக்கூடாது பொறுக்கும் தன்மை அவசியம் என்று குறிப்பிடுகிறார் பொறையுடைமை பார்த்தாயிற்று இந்த குரலில் நிறையுடைமையை பற்றி கூறவிருக்கிறார் ஒரு மனிதன் எல்லாம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும் உடையவனாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடு இன்று நம் பார்க்க வேண்டிய குரல் எண் நூற்றி ஐம்பத்தி நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் சான்றாண்மை பண்பு நம்மிடத்தில் விலகாமல் இருக்க பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும் திருக்குறளை நம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது இதை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவரும் திருக்குறளை வாழ்க்கை பாடமாக்கியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன் ஒருவர் உனக்கு தீமை செய்கிறாரா அந்த தீமையை நீ பொறுத்து கொண்டால் இந்த உலகம் அழியும் வரை உனக்கு புகழ் இருக்கும் ஒருவர் உனக்கு தீமை செய்கிறார் அந்த தீமையை பொறுத்து கொள்ளாமல் நீ தண்டிக்கிறாயா உனக்கு ஒரு நாளை மட்டுமே இன்பம் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொன்றும் துணையும் புகழ் ஒருவர் உனக்கு தீங்கு விளைவிக்கின்றார் அதை மன்னிக்காமல் தண்டிக்கிறாய் என்றால் ஒரு நாளை இன்பம் அதை பொறுத்துக் கொண்டால் இந்த உலகம் அழியும் வரை புகழ் என்று குறிப்பிடுகிறார் நம்மில் சிலர் பகுத்தறிவாதி என்று கூறிக்கொண்டு திருவள்ளுவரை நாம் குறை கூறிக்கொண்டிருக்கிறோம் பகுத்தறிவாதியாக இருக்கலாம் தவறில்லை ஆனால் பகுத்து அறியக்கூடிய அறிவு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து இப்பொழுது ஒரு கேள்வியை முன்வைக்கிறாய் நீ அறிவாளியார் உனக்கு ஒருவன் தீமை செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம் அந்த தீமை உனக்கு தெரிந்திருக்கிறது அவன் நரகத்தில் கஷ்டப்பட போவான் என்பதும் உனக்கு தெரியும் அந்த ஞானமும் உனக்கு இருக்கும் பிறகு ஏன் அவனுக்கு தீமையை திரும்ப செய்கிறாய் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார் பழிக்கு பழி வாங்கினால் உனக்கும் தண்டனை நிச்சயம் உண்டு என்று குறிப்பிடுகிறார் பார்க்க வேண்டிய குரல் எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு செய்யினும் நோன் ஒன்று அறநல்ல செய்யாமை நன்று பிறர் நமக்கு செய்கின்ற இழிவான காரியங்களால் துன்பப்பட்டு வருந்திய பிறகு நாம் பழிக்கு பழி அதை செய்யாமல் இருப்பது அறம் என்பதே இதன் பொருளாகும் ஒருவர் உனக்கு தீமை செய்கிறார் என்றால் எதற்காக செய்கிறார் செருக்கால் செய்கிறார் உன்னை அடிக்கிறார் உன் மனம் நோக செய்கிறார் உன்னிடம் இருந்து பொருள் பறிக்கிறார் அவருடைய குறைபாட்டின் காரணமாக மனம் குழம்பி பிழையை செய்கிறார் ஆனால் நாம் அவருக்கு சமமாக பிழையை செய்யக்கூடாது நிறையாக தகுதியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் இங்கு தகுதி என்பது பொறுமை என்று பொருள்படும் இன்று நாம் பார்க்க வேண்டிய எண் எட்டு வென்றுவிடல் செய்கின்ற தீமைகளை தன்னுடைய பொறுமையால் வென்றுவிட வேண்டும் என்பதே இதன் பொருளாகும் இப்பொழுது நம் நிறைவு குரலில் இருக்கிறோம் பொறுமையின்மையால் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை விளக்கியிருந்தார் பொறுமை இல்லை என்றால் அன்பு இல்லை என்ற அர்த்தம் அன்பு இல்லை என்றால் சமூகம் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார் பொறுமையின்மையால் யாரோ ஒருவரின் அன்பை இழக்க நேரிடும் என்றும் நாம் அனைவரும் இதற்கு பின் பொறுமையை கடைபிடித்து ஆக வேண்டும் என்பது தெளிவாக புரிந்தாயிற்று பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவரும் இதை பின்பற்றி நடப்பீர்கள் என்று நம்புகிறேன் இன்று நாம் நினைவு குரலில் இருக்கிறோம் நூற்றி அறுபதாவது குரல் உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் பிறர் சொல்லக்கூடிய தீய சொற்களை கொள்பவர் பின்புதான் உண்ணாது நோம்பு இருப்பவர் பெரியவர் ஆவார் என்பதே இதன் பொருளாகும் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம்